ஓடு ஓடு ஓடு, இவ்வளவு கேல இருக்குது, ஓடு ஓடு.
மாப்ள ஓடுனா உடம்பு கொஞ்சிருமா?
கொஞ்சம் ஓடுறா.
தம்பி தம்பி தம்பி, ஒரு நிமிஷம் நில்லுங்கப்பா.
அவனே இப்பதான் ஓடுறான், வந்து இப்படி கெடுக்கிறிய, வேலையை பார்த்துன்னு போனா.
ஏம்பா அப்புறம் ஓடிக்கலாம்ப்பா, இங்க இடம்லாம் அருமையா இருக்குது. என்னப்பா விலை?
இங்க இடம் நான் கூறு 10 ரூபாய் வித்துனுங்கிறான், எங்களை வந்து இடம் கேக்குற?
டேய் மாப்பிள கம்னுறா, அண்ணன் ஹெல்ப் பண்ணி கேக்குறாரு, பண்ணாதே விட முடியும். வாண்ணா. டேய் ஓடு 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 ஓடு. நோ நோ, ஒரு நிமிஷம் நில்லாம்.
சொல்லுப்பா.
இவர் இடத்தோட டீட்டெயில் கேட்டாரு, என்ன ஏதுன்னு சொல்லுங்கண்ணா.
சார், நம்ம கம்பெனி நேம் வந்து Chris housing and property sir.
பார்த்தேன் சார், ஸ்டேட் ஹைவேஸ்ல இருக்குது லேண்டு. இந்த லேண்டோட டீட்டெயிலாம் கொஞ்சம் சொல்றேங்க சார்.
சார், நம்ம லேண்ட் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுல இருந்து காஞ்சிபுரம் வரக்கூடிய ரூட்ல பாலூன்ற ஏரியால ஸ்ட்ரீட் ஹைவே ஆன் ரோட்ல நம்ம சைட் லொகேட் பண்ணிருக்கோம் சார்.
அதான் தெரியுமே சார், நானும் செங்கல்பட்டுல தானே வாடகை வீட்டுல இருக்கிறேன்.
சரிப்பா, செங்கல்பட்டுல இருந்து இங்க எத்தனை கிலோமீட்டரு?
ஏன் மாப்பிள செங்கல்பட்டு வரைக்கும் ஓட போறியா?
அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் மாப்ள. 5 நிமிஷத்துல வந்துடும், 10 நிமிஷத்துல வந்துடும் சொல்லுவாங்க.
அட உண்மைதான்பா, செங்கல்பட்டுல இருந்து 10 நிமிஷத்துல வந்துட்டேன்ப்பா நானு.
சூப்பரு, மிச்சத்தை நீங்க சொல்லுங்க.
சார், நம்ம லேண்ட் பார்த்தீங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து 2400 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் பிளாட்ஸ் இருக்கு சார்.
600 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்தா இருக்குதா? பரவாயில்ல, சந்தோஷம் தான் சார். இந்த அப்ரூவ்ட்லாம் சொல்றாங்களே, அதெல்லாம் எப்படி சார்?
நம்ம பிளாட் வந்து டிடிசிபி ரெரா அப்ரூவ்ட் இருக்கு சார்.
ரோடெல்லாம் தார் ரோடு போட்டு நல்லா அருமையா இருக்கு சார். ரோட்டோட சைஸ் பத்தி சொல்லுங்க சார்.
நம்ம சைட்டுக்குள்ள என்னன்னா 24 அடி ரோடு, 30 அடி ரோடும் கொடுத்துருக்கோம் சார்.
சைட்டு ஃபுல்லாவே ஸ்ட்ரீட் லைட்லாம் போட்டு கொடுத்துருக்கீங்களே, சூப்பர் சார்.
சார், நம்ம கம்பெனி பொறுத்த வரைக்கும் 40ல இருந்து 50 ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம் சார். எல்லா சைட்லயுமே பார்த்தீங்கன்னா காம்பவுண்டு, ஸ்ட்ரீட் லைட்டு, ஆர்ச், 24 அடி ரோடு, 30 அடி ரோடு, எல்லா பெனிஃபிட்ஸுமே நமக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம் சார்.
சார், இங்க போர் போட்டா தண்ணி வசதி எல்லாம் நல்லா இருக்குமா?
30 அடியில இருந்து 40 அடிக்குள்ள தண்ணி வந்துடும் சார்.
சார், மத்தபடி இந்த லேண்ட் பக்கத்துல வேற என்னென்ன வசதிகள்லாம் சார் இருக்கு?
நம்ம சைட்டு பக்கத்துலேயே பஸ் ஸ்டாண்ட் இருக்கு சார், ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு, ஷாப்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாமே நம்ம சைட்டு பக்கத்துலேயே இருக்கு சார்.
சார், இந்த லோன் வசதி எல்லாம் பண்ணி தருவீங்களா சார்?
நம்ம 90% லோன் பண்ணி கொடுக்குறோம் சார்.
எப்பா, இடமா நல்லா இருக்குது, லோன் வசதியும் இருக்குது, இடம் புடிச்சு போச்சுப்பா எனக்கு.
சார் மொத்தம் இங்க எத்தனை இடம் தாங்குது?
மொத்தம் 186 பிளாட்ல 100 பிளாட் சோல்ட் அவுட் ஆயிட்டு தம்பி. என்ன 86 பிளாட் மட்டும்தான் இருக்கு.
86 பிளாட் தான் இருக்கான், டக்குன்னு புக் பண்ணு.
அட இருப்பா. சார், இந்த லேண்டோட ரேட்டை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
2200 ரூபாய் தான் சார் பெர் ஸ்கொயர் ஃபீட். 13 லட்சம் ரூபாய் நீங்க ஒரு லேண்ட் வாங்கிக்கலாம் சார்.
சார், லேண்ட் உடனே புக் பண்றவங்களுக்கு ஆஃபர் எதனா கொடுக்குறீங்களா?
இந்த வாரம் புக் பண்றவங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்கலான்னு இருக்கோம் சார்.
ஆஹா, ஸ்டேட் ஹைவேஸ் பக்கத்திலேயே லேண்டு, 30 அடியில ரோடு, 30 அடியில இருந்து 40 அடி ரோடுனாலே நல்ல தண்ணி, சுத்தி காம்பவுண்டு, ஸ்ட்ரீட் லைட் எல்லாம் போட்டிருக்காங்க, மரம்லாம் நட்டு வச்சிருக்காங்க, பக்கத்திலேயே பஸ் ஸ்டாண்டு, அது பக்கத்திலேயே ரயில்வே ஸ்டேஷனு. சூப்பர்ல?
சூப்பர் தான்
சூப்பர் தான்.
சார். அது மட்டும் இல்ல, ஸ்கூல், காலேஜஸ், பஸ் ஸ்டாண்ட் எல்லாமே நம்ம சைட் பக்கத்துலேயே இருக்குங்க. முக்கியமான விஷயம் சார், நீங்க ஃபேமிலியோட சைட் விசிட் வந்தீங்கன்னா கேப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம் சார்.
அப்புறம் ஏன் மக்களை வெயிட் பண்றீங்க? 86 பிளாட் தான் இருக்குதான் Sri Krish housing and properties. அதுல இடத்த வாங்கி போடுங்க.
டே மாப்பிள, அந்த சைடு போய் நான் ஓட்டுமா?
சரி வா.
கிறிஸ் ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்க, உங்களுக்கான மனையை புக் பண்ணுங்க.